Vijay அவர்கள் கட்சி ஆரம்பிக்கும் போது தலைவர், உங்க தலைவர் அவர்கள் வந்து வாழ்த்து தெரிவிச்சாரு. அதே மாதிரி உங்க கட்சி அங்கீகாரம் அடைஞ்சதுல அதுக்கு விஜய் அவர்கள் வந்து உங்களுக்கு வாழ்த்து தெரிவிச்சாரு. மீனவர் பிரச்சனைக்காக இப்ப போராடும் போது உங்க 2 நாளைக்கு முன்னாடி உங்க தலைவர் அவர்கள் வந்து அந்த பிரஸ் மீட்ல பேசும்போது நீங்க கூட பின்னாடி இருந்தீங்க, அதுக்கு அவர் வந்து வாழ்த்து தெரிவிச்சாரு.
மக்களுடைய பிரச்சனைகளுக்காக அரசியல் கட்சிகள் பல்வேறு களங்களில் போராடுவது அவசியமானது. விஜய் அவர்கள் கட்சி தொடங்கியதை வரவேற்றார் எங்களுடைய தலைவர்.
சார்,
அவர் மாநாட்டை நடத்திய போதும் வரவேற்றார். இப்பொழுது நீங்கள் சொன்ன மாதிரி வந்து
அந்த புத்தக வெளியீட்டு விழால என் மனசெல்லாம் அங்கதான் இருக்குன்னு சொன்னாரே சார்.
புத்தக வெளியீட்டில் அவர் பேசினதையும் நான் வந்து அவர் பேசினதை வந்து ஏற்றுக்கிட்டோம், வரவேற்கிறோம். 5 தேர்தல்களில் 3 பொது தேர்தல்கள், 2 உள்ளாட்சி தேர்தல்களில் தொடர்ச்சியான வெற்றி பெற்றிருப்பதற்கு விடுதலை சிறுத்தைகள் காரணம் என்பதை முதலமைச்சரே ஒரு மீட்டிங்கில் வந்து சொல்றாரு.
மத நல்லிணக்க பேரணி அப்படின்றதுல இப்போ உங்களோட தலைவர் அதை வந்து பண்ணணும் அப்படின்னு நினைக்கும் போது கூட்டணி கட்சியில இருக்கிற திமுகவே அதுக்கு வந்து ஆதரவு தெரிவிக்கல
திருப்பரங்குன்றம் அந்த மலையில நடந்தக்கூடிய அந்த பிரச்சனைக்காக அங்க வந்து பிஜேபி இல்ல அதுக்கு
சார். அது முடிஞ்சே வந்து மாச கணக்காகுது சார். ஏன் சார் முடிஞ்சு போன ஒரு விஷயத்தை திருப்பி எடுக்கிறீங்க?
மதத்தின் பெயரால வன்முறையை தூண்டக்கூடியவர்கள் அல்லது மதத்தின் பெயரால வெறுப்பை விதைக்கக்கூடியவர்கள் இன்னைக்கு யாரு தமிழ்நாட்டில்? பிஜேபி அரசு.
இப்போ திமுக அவங்க வந்து ஒரு பக்கம் எங்க மும்மொழி கொள்கையை எதிர்க்கிறாங்க, தர்மேந்திர பிரதானை எதிர்த்து பேசுறாங்க, அவ்வளவு விஷயங்கள் பண்ணும்போது பிளவுவாத அரசியல் பண்றாங்க, அவங்களுக்கு சப்போர்ட் பண்றாங்க. ஆனா மத நல்லிணக்கம் ஏற்படுத்தணும்னு நினைக்கிற இந்த மாதிரி விசிகே கட்சிக்கு ஏன் ஆதரவு கொடுக்கலன்னு
திமுக கூட்டணியை வீழ்த்துவது என்பது இந்த திராவிட சித்தாந்தத்தை எதிர்த்து வீழ்த்துவது என்பதுதான் அது பொருள். இப்போ பிஜேபியினுடைய செயல் திட்டங்களை புரிந்து கொள்ளாத அளவுக்கு நமக்கு இன்னும் போதிய இது வரலன்னு நான் நினைக்கிறேன்.
ஞானம் இல்லைன்றீங்களா சார்?
ஏன் ஆமா, உண்மையிலே
இப்போ adhav arjuna அவர்கள் வந்து இதே விசிகேல இருக்கும்போது தொடர்ந்து உங்களுக்கு குரல் கொடுத்துட்டு தானே இருந்தாரு.
என்ன குரல்?
டிஎம்
திமுக கூட்டணியில் இருக்க வேண்டிய அவசியம் என்ன இருக்கு? தவெக வந்து அம்பேத்கரையும் ஏற்றுக்கொள்கிறது, பெரியாரையும் ஏற்றுக்கொள்கிறது. இந்த ரெண்டு கொள்கையை நாங்கள் ஏற்றுக்கிறோம். விஜய் கட்சி அவர்களுக்கு அந்த புதிய கட்சியை நாங்கள் வந்து வரவேற்கிறோம்.
இந்த ifthar நோன்பு திறந்து அது வந்து எவ்வளவு பெரிய வந்து ஒரு ஒரு விஷயமா பார்க்கப்பட்டதுன்றதை நீங்க பாத்தீங்க
ஒரே ஒரு நாள் அவர் வந்து இருந்ததுக்காக இந்த ஊடகங்கள் இவ்வளவு பெருசா பேசுது. 21 வருஷம் ஒருத்தர் இருக்கிறார், 5 நாட்கள், ஒவ்வொரு ஆண்டு 5 நாட்கள் இருந்திருக்காரு எழுச்சி தமிழ் அண்ணன் thirumavalavan. அதை பற்றி ஏதாவது பேசியிருக்குதா இந்த ஊடகங்கள்?
சார்? 20
ஒரு நடிகரையோ மற்றவங்களையோ தூக்கி பிடிக்கக்கூடிய அந்த ஊடகங்கள் ஒரு ஒடுக்கப்பட்ட சமூகத்திலிருந்து வந்த கொள்கை சமரசமற்று போராடக்கூடிய ஒரு தலைவர் ஏன் தூக்கி பிடிக்கல?
சார் இல்ல சார், adhav arjuna ஸ்லீப்பர் செல்லா சார் விசிகேல இருந்து போய் தாவேக்காக்கு வேலை
ஏன்
நேற்று கபடி போட்டி நடந்த ஒரு இடத்துல கபடி போட்டி நல்லா விளையாடினான்ற ஒருத்தருக்காக வெட்டுறதெல்லாம் எப்படி சார்?
அது அதை அந்த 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 சம்பவத்தை விடுதலை சிறுத்தைகள் வன்மையாக கண்டிக்கிறது.
பைக்ல போறவங்க கையை வெட்டுறது என்ன சார்?
இதுக்காக நாளை
நீங்க கண்டிச்சுக்கிட்டே தான் சார் இருக்கீங்க. நீங்க எதுக்கு தான் கண்டிக்கல?
சரி, நான் கேட்கறதுக்கு பதில் சொல்லுங்க, ஏன் வந்து இதெல்லாம் நடக்குது?
போராடினீங்க, கண்டிச்சீங்க. திமுக ஆட்சியில் இருக்கிறது தான் சார் இதெல்லாம் நடக்குது. BBT Cinema நேயர்கள் அனைவருக்கும் வணக்கம். இன்னைக்கு நம்மளோட விசிகேவோட தலைமை இணைய செயலாளர் பாலசிங்கம் அவர்கள் தான் இருக்காரு. நிகழ்ச்சிக்கு போகலாம். சார் வணக்கம் சார், நல்லா இருக்கீங்களா?
வணக்கம். நல்லா இருக்கும்.
மத நல்லிணக்க பேரணி அப்படின்றதுல இப்போ உங்களோட தலைவர் அதை வந்து பண்ணணும் அப்படின்னு நினைக்கும் போது கூட்டணி கட்சியில இருக்கிற திமுகவே அதுக்கு வந்து ஆதரவு தெரிவிக்கல, அதுக்கான வந்து எந்த மாதிரியான ஒரு சாங்ஷனும் கொடுக்கல அப்படின்னு சொல்லிட்டு இப்போ ஒரு பெரிய பரபரப்பா பேசப்படுது. இதுக்கு தாவேக்காலேந்து ராஜ்மோகன் அவர்கள் வந்து ஒரு அறிக்கை விட்டுருக்காரு. என்னதான் சார் நடக்குது?
மத நல்லிணக்க பேரணிக்காக வந்து அனுமதி கேட்டாங்க மதுரையில். அது எல்லா அமைப்புகளும் சேர்ந்து ஒரு கூட்டமைப்பு தான் வந்து அந்த கூட்டத்தை வந்து நடத்துகிறாங்க. அதுக்காக அனுமதி கேட்டிருக்காங்க. அனுமதி இல்லை. ஏன்னா வந்து மதுரையில் இருக்கக்கூடிய அண்மை காலத்தை வந்திருக்கக்கூடிய சூழல் காரணமாக வந்து அனுமதி மறுக்கிறோம் அப்படின்ற மாதிரி மறுத்துருக்குறாங்க. அதுக்கு பிறகு தான் ஒரு அரங்கத்துக்குள்ளே வந்து நடத்தியிருக்காங்க. அது தலைவர் வந்து எங்கள் தலைவர் கேட்டிருக்காரு, மத நல்லிணக்க பேரணிக்காக வந்து அனுமதி கேட்கிற போது இது ஒரு ஜனநாயக உரிமை. இது இதை வந்து இந்த ரைட்டை வந்து டினை பண்ணக்கூடாது. நாங்கள் திமுக அரசாங்கத்துக்கும் அதான் சொல்கிறோம். ஜனநாயக ரீதியாக போராடக்கூடியதோ அல்லது நிகழ்ச்சிகளை நடத்துவது என்பது அது அவங்களுக்கான ஜனநாயக உரிமை. அந்த டெமோக்ராட்டிக் ரைட்டை
சார் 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 ஒரு நிமிஷம் சார். மத நல்லிணக்க பேரணி இப்ப நடத்துறதுக்கான அவசியம் என்ன சார்? இங்க 1008 பிரச்சனை போயிட்டு இருக்கும்போது நீங்க மத நல்லிணக்க பேரணி நடத்தலன்னு இப்ப யார் சார் கேட்டா?
கண்டிப்பாக தேவை.
இப்ப கேட்கறன்றது இல்ல சார். ஏன்னா இப்ப இங்க ஆல்ரெடி அவங்க வந்து இந்த மாதிரி நமக்கு மும்மொழி கொள்கையை திணிக்கிறாங்க, ஒரு பக்கம் தொகுதி வரையறை அதை பத்தி பேசுறாங்க, இன்னொரு பக்கம் வந்து இங்க நமக்கு கொடுக்க வேண்டிய பணங்கள், அதாவது நிதி கொடுக்கல அப்படின்னு சொல்லிட்டு இவ்வளவு விஷயங்கள் பேசுறதுக்கு இருக்கும்போது உங்களோட தலைவரே அங்க கனிமொழி அவங்களோட சேர்ந்து தர்மேந்திர பிரதான் பேசுறதுக்கு எதிர்ப்பு தெரிவிச்சு இருக்கும்போது இந்த நேரத்துல மத நல்லிணக்க பேரணி எதுக்கு சார்?
மதுரையில் நடந்த அந்த நிகழ்வுக்கு, திருப்பரங்குன்றம் அந்த மலையில் நடந்தக்கூடிய அந்த பிரச்சனைக்காக அங்கே வந்து பிஜேபி இல்லை அதுக்கு முடிஞ்சு போனதுக்கு இல்லை, ஒரு நல்லிணக்கத்தை ஏற்படுத்துவதற்கான ஒரு
சார் அது முடிஞ்சே வந்து மாச கணக்காகுது சார். ஏன் சார் முடிஞ்சு போன ஒரு விஷயத்தை திருப்பி எடுக்கிறீங்க சார்? அது முடிஞ்சு மக்கள் மறந்துட்டதுக்கு அப்புறமும் இப்ப நீங்க மத நல்லிணக்கம் அப்படின்னு ஆரம்பிச்சு ஏன் சார்?
மக்களை தொடர்ந்து தூண்டக்கூடியவர்கள் யார்? யார் தூண்டுறாங்க? தமிழ்நாட்டை பொறுத்தவரையிலையும் மதத்தின் பெயரால வன்முறையை தூண்டக்கூடியவர்கள் அல்லது மதத்தின் பெயரால வெறுப்பை விதைக்கக்கூடியவர்கள் இன்னைக்கு யார் தமிழ்நாட்டில்? பிஜேபி ஆர்எஸ்எஸ் தான்.
சார் இப்போ நீங்க முடிஞ்சு போன ஒரு விஷயத்தை திருப்பி கிளற மாதிரி உங்களுக்கு தெரியலையா சார்?
அதற்கு அது முடிஞ்சு போன விஷயம் இல்லை. நீங்க பிஜேபி
கூட்டணி கட்சியில இருக்கிற திமுக உங்களுக்கு சப்போர்ட் பண்ணலையே சார்?
ஆர்எஸ்எஸோட அஜெண்டாவை தெரியாம சொல்றீங்க. நீங்க பிஜேபி ஆர்எஸ்எஸ் வந்து இந்த ஒரு இஷ்யூ எடுத்தாண்டானா அந்த இஷ்யூவுக்கு சுத்தி எல்லா வேலையும் செய்யக்கூடியவர்கள் தான் அவன். இப்போ உதாரணத்துக்கு ராமருடைய கோயில், ராம பாபரி மசூதி இஷ்யூ, அயோத்தியா இஷ்யூ, அது ஒரு சின்ன இஷ்யூ தான். அங்க அந்த ஒரு கோயில் அங்க இருக்குது. அந்த ஒரே ஒரு இஷ்யூ எடுத்து தான் இன்னைக்கு ஆட்சி அதிகாரத்துக்கு வந்திருக்கிறான் பிஜேபி ஆர்எஸ்எஸ். அதற்கான செயல் திட்டங்களை இடக்கூடியவர்கள் தான், செய்யக்கூடியவர்கள் தான் வந்து பிஜேபி ஆர்எஸ்எஸ். அதனால திருப்பரங்குன்றத்தையும் அவங்க வந்து அப்படிப்பட்ட ஒரு சூழலை உருவாக்குவதற்கான செயல் திட்டங்களை வகுத்துட்டு இருக்கிறாங்க. ஆகவே மக்களுக்கு தெளிவுபடுத்த வேண்டியது, மக்களுக்கு விழிப்புணர்வை ஏற்படுத்த வேண்டியது அவசியம். இதன் மூலம் வந்து இந்த மதுரை மாநகரில் ஒரு மத நல்லிணக்கம் சீர்கெடக்கூடாது என்பதற்காக மத நல்லிணக்க பேரணியை வந்து நடத்துறாங்க. அதுல வந்து எந்த தவறும் கிடையாது, தேவையான ஒன்று அது.
சார் இப்ப இவ்வளவு தூரம் நீங்க சார் ஓகே, இப்ப இவ்வளவு தூரம் நீங்க விளக்கம் கொடுத்திருக்கீங்க. இந்த விளக்கம்லாம் இப்ப நீங்க கொடுத்துதான் அது திமுக வந்து அது புரியணும்னு நீங்க நினைக்கிறீங்களா?
திமுகவுக்காக இது சொல்லலை, திமுகவுக்காக பேரணி கிடையாது.
இல்ல சார், இல்ல திமுகக்கு புரியணுமா? ஏன் அவங்க அதுக்கு அக்செப்ட் பண்ணிக்கல? அப்போ மத நல்லிணக்க பேரணி, அதுவும் உங்க தலைவர் வந்து கூட்டணி ஆட்சியில இருக்காரு, கூட்டணி கட்சியில இருக்காரு.
அங்கு
அப்ப அவர் கேக்குறாரு அப்படின்னா அதுல ஏதாவது ஒரு விஷயம் இருக்கும் அப்படின்றது வந்து நம்ம ஸ்டாலின் அவர்களுக்கு புரிஞ்சிருக்காதா சார்?
அதாவது ரெண்டு விஷயத்த நான் சொல்ல வரேன். ஒண்ணு, ஆட்சியாளர்கள் விரும்பின ஆட்சியாளர்கள் வந்து நாங்கள் வந்து கூட்டணியில் இருக்கிறோம், கூட்டணி கட்சியோட ஆதரவில் அவங்க இருக்கிறாங்க, தோழமை கட்சியா இருக்கிறோம் என்பதெல்லாம் வேற. ஆனா இன்னொரு பக்கம் அதிகாரிகளும் இருக்குது, அதிகார வர்க்கமும் இங்க இருக்குது, பியூரோக்ராட்ஸும் இங்க இருக்கிறாங்க. அவங்க மனநிலை என்பது வேறவா இருக்குது. அங்க இருக்கக்கூடிய அந்த மாவட்ட ஆட்சியர் ஏற்கனவே எங்களுடைய கொடி சங்கீதா, அவங்க வந்து ஒரு RSS ஊழியரை போல செயல்படுறாங்கன்றதை நாங்கள் வந்து குற்றம் சாட்டி இருக்கிறோம்.
சங்கீதா,
இப்ப இருக்கக்கூடிய அதிகாரிகளும் அப்படிப்பட்ட யாரு நவாஸ்கனி,
அப்ப நவாஸ்கனி அப்ப என்ன சார் பண்றாரு? மூர்த்தி என்ன சார் பண்றாரு அங்க? என்ன அவர் என்ன சார் பண்றாரு? மூர்த்தி அங்க இருக்காருல்ல, சரி ஓகே, சங்கீதா அவங்க பண்றாங்க. அப்ப அமைச்சர் மூர்த்தி அங்க தானே சார் இருக்காரு, அவர் என்ன பண்றாரு?
அவரையும் சேர்த்து தான் கேள்வி எழுப்புறோம் நாங்க.
அப்ப அவரும் RSSக்கு சப்போர்ட் பண்ணி பேசுறாருன்றீங்களா
இல்ல அவரையும் சேர்த்து, அவர் அதிகாரத்தில் இருக்கக்கூடியவர், இந்த ஆட்சியை நடத்தக்கூடியவர், அவர் வந்து அந்த பகுதியில் வந்து ஒரு மத நல்லிணக்கத்தை உருவாக்க வேண்டிய பொறுப்பும் கடமையும் அந்த அமைச்சருக்கு இருக்குது, குறிப்பா அந்த அமைச்சருக்கு இருக்குது என்பதை நாங்கள் சுட்டி காட்டுறோம்.
சார்? எனக்கு இப்போ ஒரு டவுட் என்ன தெரியுமா? இப்போ திமுக அவங்க வந்து ஒரு பக்கம் எங்க மும்மொழி கொள்கையை எதிர்க்கிறாங்க, தர்மேந்திர பிரதானை எதிர்த்து பேசுறாங்க, அவ்வளவு விஷயங்கள் பண்ணும்போது பிளவுவாத அரசியல் பண்றாங்க, அவங்களுக்கு சப்போர்ட் பண்றாங்க. ஆனா மத நல்லிணக்கம் ஏற்படுத்தணும்னு நினைக்கிற இந்த மாதிரி விசிகே கட்சிக்கு ஏன் ஆதரவு கொடுக்கலன்னு சொல்லிட்டு தாவேக்கால இருக்கிற வந்து ராஜ்மோகன் கேள்வி கேட்கிறாரே சார், உங்களுக்கு சப்போர்ட்டா பேசியிருக்காரே.
அது பேசியிருக்காரு, நாங்கள் அதை பத்தி பேசுறேன். திருப்பரங்குன்றத்துல பிஜேபி RSS அன்னைக்கு வந்து ஒரு போராட்டத்தை நடத்தினாங்கல்ல, அந்த இஷ்யூ நடந்த உடனே ஒரு போராட்டத்தை நடத்தினாங்கல்ல, அதை நாங்கள் கண்டிச்சிருக்கிறோம். அது பண்ணக்கூடாது, அதை வந்து அசம்பிள் பண்ண வச்சது அந்த நிர்வாகம், அங்கே இருக்கக்கூடிய மாவட்ட நிர்வாகம் அது பொறுப்பேற்கணும். அவங்கள வந்து நாங்கள் கண்டிச்சிருக்கிறோம், அது தவறு. அது அந்த செயல்னால தான் நாங்கள் வந்து இப்போ வந்து மத நல்லிணக்க பேரணி அங்கே வந்து கொண்டு வர செய்ய வேண்டிய ஒரு தேவை உருவாகுது. மத நல்லிணக்க பேரணிக்கும் தடை செய்வது அல்லது அதற்கான அனுமதியை தராமல் இருப்பது என்பது அது கண்டிக்கத்தக்கது. திமுக அரசாங்கமாக இருந்தாலும் அதை கண்டிக்கத்தக்கது.
ஒரு பக்கம் வந்து டிஎம்கே அங்க ஐ மீன் அங்க டெல்லியில வந்து அவங்களுக்கு அகெயின்ஸ்டா, பிஜேபிக்கு அகெயின்ஸ்டா குரல் கொடுக்குது. இங்க வந்து பிளவுவாத அரசியலுக்கு வந்து சப்போர்ட் பண்ணி பேசுறாங்க அப்படின்னு இப்போ எல்லார் மனசுலயும் அது பதிஞ்சிருக்கே சார்.
பிளவு
ராஜ்மோகன் அவர் வந்து தவெக கட்சியில இருக்கிற ராஜ்மோகன் இப்ப இந்த அறிக்கைக்கு என்ன பதில் சொல்ல போறீங்க?
ராஜ்மோகன் தவெக கட்சியை பொறுத்த வரைக்கும் அவங்க வந்து இப்போதான் ஆரம்பிச்சிருக்கிற கட்சி. அவங்கள பற்றி அவங்க வந்து புதுசாக ஆரம்பிச்சு வந்திருக்காங்கன்னா அவங்க அரசியல் செய்ய வேண்டிய ஒரு அவசியம் இருக்குது.
அவங்களே தைரியமா அறிக்கை விடுறாங்களே சார்.
இதில் இருக்கக்கூடிய பிரச்சனைகளை வந்து பெருசுபடுத்தி தங்களுடைய அரசியல் ஆதாயம் தேட வேண்டிய அவசியம் இருக்குது. அது தவறும் இல்லை. அது ஒரு புதிய கட்சி வருதுன்னா அவங்க வந்து அரசியலில் இருக்கக்கூடிய பிரச்சனைகளை மக்களுக்கு கொண்டு போய் சேர்க்க வேண்டியது அவங்களுடைய கடமை என்பது. ஆனால் தவெகவை நான் வந்து ஒரு கேள்வி எழுப்ப வருவேன். என்னன்னா, இங்கே தமிழ்நாட்டு அரசியலை பொறுத்தவரையிலும் எல்லாமே தோற்று போன பிறகு நீங்க தவெக வந்திருக்குது. என்ன எப்படி வந்திருக்குதுன்னு சொன்னா, அதிமுகவும் பாஜகவும் ஒன்று சேர்ந்து ஒரு கூட்டணியா வந்து இங்க வந்து முயற்சி எடுத்தாங்க. யாரை வீழ்த்துவதற்காக? திராவிட திமுகவின் திமுகவினுடைய கூட்டணியும் திமுக திமுக கூட்டணியை வீழ்த்துவது என்பது இந்த திராவிட சித்தாந்தத்தை எதிர்த்து வீழ்த்துவது என்பதுதான் அது பொருள்.
திமுகவை.
அப்போ அதிமுகவும் அது இதெல்லாமே பிஜேபியோட பிளான், ஆர்எஸ்எஸோட திட்டம். அப்போ பிஜேபியும் திமுக அதிமுக கூட்டணி இருந்து அது நடக்கலைன்னு ஒன்று அதிமுகவும் பிஜேபியும் தனியாக பிரிஞ்சாங்க.
சார் இப்போ எப்படி தெரியுமா சார் இருக்கு, பிஜேபி வந்து பி டீம், யாருக்கு பி டீம்? டிஎம்கேக்கு பி டீம், ஏடிஎம்கேக்கு பி டீம், tvk க்கு பி டீம் அப்படின்னு நீங்க தான் சார் எல்லாருமே சொல்லிட்டு இருக்கீங்க.
இல்லை, நீங்க
ஆனா அவங்க என்னென்ன விஷயங்கள் பண்ணணும் அப்படின்றதுல அவங்க தெளிவா இருக்கிற மாதிரி உங்களுக்கு எங்கேயாவது புரியுதா சார்?
பிஜேபியினுடைய செயல் திட்டங்களை புரிந்து கொள்ளாத அளவுக்கு நமக்கு இன்னும் போதிய இது வரலன்னு நான் நினைக்கிறேன்.
ஞானம் இல்லைன்றீங்களா சார்?
ஏன் ஆமா, உண்மையிலே. ஏன்னா அவங்களுடைய செயல் திட்டங்களெல்லாம் ஒரு 20 வருஷத்துக்கு பிறகு 30 வருஷத்துக்கு பிறகு என்ன செய்யணும் என்பதை திட்டமிடக்கூடியவர்கள் தான் ஆர்எஸ்எஸ், சங் பரிவார அமைப்புகள்.
சார் இத்தனை வருஷமா நீங்க இந்த கட்சியில இருக்கீங்க, இங்க பழம் தின்னு கொட்டை போட்டவங்க அப்படின்றது தான் திமுகவும் அதிமுகவும் அங்க இருக்கிற ஆளுமைகள்லாம் அந்த மாதிரி இருக்கும்போது இந்த மாதிரியான ஒரு விஷயங்கள் நீங்க சொல்றதே
அதனாலதான் இதுவரையிலும் எதிர்க்க முடியுது. மற்ற மாநிலங்களுக்கெல்லாம் அவங்க ஈஸியாக உள்ள போக முடியுது. ஆனால் தமிழ்நாட்டுக்குள்ள வர முடியாததுக்கு என்ன காரணம்னா, இப்படி விழிப்புணர்வா இருக்கக்கூடிய காரணத்தினாலையும் கொள்கை அடிப்படையில் வீரியமா இருக்கக்கூடிய காரணத்தினால தான் இங்க வந்து தமிழ்நாட்டுக்குள்ள அவங்க வந்து வர முடியல.
சார்
மற்ற மாநிலங்களுக்கு மிக எளிதா போறாங்க.
சார் இப்போ சார் தாவேக்கால இருக்க, சாரி சார், இப்போ adhav arjuna அவர்கள் வந்து இதே விசிகேல இருக்கும்போது தொடர்ந்து உங்களுக்கு குரல் கொடுத்துட்டு தானே இருந்தாரு.
உதாரணத்துக்கு என்ன குரல்
டிஎம்கேக்கு அகைன்ஸ்டா டிஎம்கே இந்த மாதிரியான விஷயங்கள் பண்ணுது, அது வந்து தப்பு தப்பு தப்புன்னு சொல்லிட்டு குரல் கொடுத்ததுனால நீங்க அவங்க கட்சியை விட்டு தள்ளி விட்டு அவர் இப்ப வெளில வந்து இப்போ விஜய் அவர்களோட சேர்ந்து இப்போ கூட்டணி கட்சியில இருக்காருல்ல. இப்ப இந்த மாதிரியான ஒரு அறிக்கையெல்லாம் விடும்போது அப்ப நீங்க எங்கேயாவது ஒரு இடத்துல இப்ப உங்களுக்கே மத நல்லிணக்கத்துக்கு உங்களுக்கு அந்த அப்ரூவல் கொடுக்கல அப்படின்னும் போது அப்ப எங்கேயாவது ஒரு இடத்துல adhav arjuna பேசுனது கரெக்ட்னு உங்களுக்கு தோணலையா சார்?
எங்களுக்கு இந்த கூட்டணியில வலிகள் இருக்குது. எங்க தலைவரே சொல்லியிருக்காரு, இந்த கூட்டணியில் நிறைய நிறைய வலிகள் இருக்குது, பிரச்சனைகள் இருக்குது, தலித்துகளுக்கு எதிரான பிரச்சனைகள் வருகிற போதான் நாங்கள் வந்து பாதிக்கப்படுறோம் என்பதெல்லாம் சொல்லியிருக்காரு. அதை தாண்டி இருக்க வேண்டிய அவசியம் என்ன இருக்கு? திமுக கூட்டணியில் இருக்க வேண்டிய அவசியம் இருக்கு. என்ன இருக்கு? இங்க பிஜேபி ஆர்எஸ்எஸ் இந்த தமிழ்நாட்டுக்குள்ள வேறு ஒன்ற கூடாது, அவ எந்த வகையிலும் எந்த வடிவத்திலும் வரக்கூடாது. இன்னைக்கு தவெக வடிவத்துல வர்றதுக்கான முயற்சி நடக்குது, அவ்வளவுதான்.
நான் சொன்ன மாதிரி பிஜேபியும் அதிமுக கூட்டணியை விட்டு வெளியில வந்து இஸ்லாமியர் ஓட்டையும் தலித் ஓட்டுகளையும் குறி வச்சாங்க. அதுவும் அவங்க வெற்றி பெற முடியல. அதற்கு பிறகு சீமா அதிமுகவும் பிஜேபியும், அதாவது தலித் வாக்குகளையும் இஸ்லாமியர்கள் வாக்குகளையும் குறி வச்சாங்க.
யார் வெற்றி பெற முடியலன்றீங்க சார் நீங்க? சரி.
அதுவும் வெற்றி பெற முடியல 2021 தேர்தலில்.
ம். ம்.
2024 தேர்தலில் மறுபடியும் வந்து அப்படிப்பட்ட ஒரு சூழலை வந்து உருவாக்குனாங்க. அதிலும் அவங்க வெற்றி பெற முடியல. சீமான் அவருடைய கட்சியின் மூலமாக திராவிட எதிர்ப்பு, திமுக எதிர்ப்பு என்கிற அந்த விஷயத்தையும் கொண்டு வந்து பார்த்தாங்க.
ம்.
அதுவும் வந்து இங்க வெற்றி பெற முடியல. இப்போ அடுத்த ஒரு பிளான் தான் தவெக. தவெக வந்து அம்பேத்கரையும் ஏற்றுக்கொள்கிறது, பெரியாரையும் ஏற்றுக்கொள்கிறது. இந்த ரெண்டு கொள்கையும் நாங்கள் ஏற்றுக்கிறோம். திராவிடத்தையும் ஏற்றுக்கொள்கிறோம், திராவிடத்தையும் ஏற்றுக்கொள்கிறோம்.
ரெண்டு கண்கள்ன்ட்டாங்க சார் அவரு. சார் நீங்க தான் சார் தொடர்ந்து சொல்லிட்டு இருக்கீங்க.
நான் சொல்றேன்,
விஜய் அவர்கள் வந்து ஒரு வருஷம் முடிஞ்சு ரெண்டாவது வருஷம் தொடக்க விழாவையும் அமோகமா பண்ணி அதே மேடையில வந்து உதயநிதி ஸ்டாலின் அவர்களை விமர்சனம் பண்ணாங்க. திமுகவை மன்னராட்சின்றதை சொன்னாங்க. ஸ்டாலின் அவர்கள் வந்து எங்களோட விஜய் அவர்களுக்கு வந்து பெரிய பிக்கஸ்ட் ஃபேனு, எங்க தலைவர் எப்படி ட்ரெஸ் போடுறாரோ அதே மாதிரியே ட்ரெஸ் போடுறாரு, எங்க தலைவர் வீடியோ விட்டா அதே மாதிரி அவரும் வீடியோ விடுறாரு, நாங்க எங்க அண்ணான்னு கூப்பிடுறோம் சார், நாங்க அண்ணான்னு கூப்பிடுறோம் எங்க தலைவரை, அவர் உடனே அப்பான்னு கூப்பிடுறாரு, எங்க மக்கள் இப்ப என்ன அப்பான்னு கூப்பிடுறாருன்னு சொல்லிட்டு
இதெல்லாம் வந்து ஒரு அதாவது சினிமாட்டிக்கா சில விஷயங்களை அவங்க வந்து பேசிட்டு இருக்காங்க. அது இல்லை, அவங்க கொள்கை
நடக்குதே சார், நடக்குதே சார். அண்ணா அப்பான்றதுல ரொம்ப புரிஞ்சுக்கோ சார்.
ரீதியா அது விடுங்க, அப்பான்றதோ அண்ணான்றதோ அதெல்லாம் ரெண்டாவது விஷயம். ஆனா கொள்கை ரீதியா வந்து விஜய் கட்சி என்ன சொல்லுது? மும்மொழி கொள்கையை வந்து வெகமெண்டா எதிர்க்கிறாங்களா? இருமொழி கொள்கை தான் வேணும்னு சொல்லியிருக்காங்களா? 2152 கோடி ரூபாய் தமிழ்நாட்டுக்கு வந்து கொண்டு வந்து கொடுக்கணும்னு பேசியிருக்காங்களா? அதுக்காக ஆர்ப்பாட்டம் நடத்திருக்காங்களா? இந்த போராட்டத்தை நடத்திருக்காங்களா? ரீஸ்ட்ரக்சரிங் மூலமா வந்து தொகுதி வரையினால வந்து தமிழ்நாட்டுக்கு வந்து கம்மியாகுதுன்னு சொல்லும்போது உள்ள போயிட்டு புஸ்ஸி ஆனந்த் என்ன பேசினாரு? அவரு இங்கிருந்து அனைத்து கட்சி கூட்டத்தில் என்ன பேசினாரு?
அனைத்து கட்சி கூட்டம். ம்.
அங்க போயிட்டு வந்து எண்ணிக்கை அதிகமாகிறதுனால மட்டும் என்ன ஆயிட போகுது அப்படின்ற மாதிரி அவர் கருத்து சொல்லியிருக்காரு.
ம்.
ஆகவே வந்து விஜய் கட்சி அவர்களுக்கு அந்த புதிய கட்சியை நாங்கள் வந்து வரவேற்கிறோம். அதே சமயத்துல அவர்களுக்கு பின்னால் இருந்து இயக்குபவர்கள் RSS சக்திகள் என்பதை நாங்கள் சொல்றோம். அதனாலதான் அவர் வந்து ஒன்றிய அரசை பற்றி எதை பற்றியும் பேசல, ஊழலை பற்றி மட்டும்.
இல்லையே, பாசிசம் பாயாசம்னு சொல்றது அப்ப யார
அவர் எங்க எதிர்க்கிறீங்க? உங்களுடைய கொள்கை அளவுல நீங்க எங்க எதிர்க்கிறீங்க?
சார்? பிஜேபிக்கு அகேன்ஸ்டா தானே சார் அவரும் வந்து அறிக்கையெல்லாம் விட்டுட்டு இருக்காரு. இது தப்பா அது தப்புன்றத நிறைய விஷயங்கள் வந்து சொல்லியிருக்காரே சார் அவரு.
என்ன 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 அறிக்கை என்ன அறிக்கை என்ன அறிக்கை வெளியிட்டு இருக்காங்க? என்ன அறிக்கை வெளியிட்டு இருக்காங்க?
மும்மொழி கொள்கைக்கும் அவரும் வந்து பேசினார்ல சார்.
என்ன பேசிருக்காங்க?
சார் பரந்தூர்ல விமானம் வரக்கூடாது அப்படின்றதுக்கு யாருக்கு? மாநில அரசுக்கா மத்திய அரசுக்கா?
பரந்தூர்ல விமான நிலையம் வரக்கூடாது என்பதற்காக விஜய் போன உடனே ஊடகங்கள்லாம் பெருசு எதுக்கு?
மாநில அரசுக்கா மத்திய அரசுக்கா? நீங்க இப்ப அது மட்டும் சொல்லுங்க. நீங்க சொன்னீங்கல்ல அவர் மத்திய அரசுக்கு எதிராக என்ன செஞ்சாருன்னு கேட்டீங்களா? வேற எதுவுமே வேணாம். பரந்தூர்ல விமான நிலையம் வரக்கூடாது அப்படின்றதுக்காக விஜய் அவர்கள் பேசினது மாநில அரசு எதிர்த்தா மத்திய அரசு எதிர்த்தா?
ரெண்டு அரசையும் எதிர்த்து தான். பரந்தூர்ல போய் ரெண்டு அரசையும் தான் அவர் பேசினார்.
அப்புறம் இங்கேயே இருக்கும்போது அவர் பண்ணியிருக்காரு சார்.
மாநில அரசையும் பேசினாரு, மாநில அரசையும் பேசியிருக்காரு, மத்திய அரசையும் பேசியிருக்காரு. அது இல்லைன்னு சொல்லல நாங்க. அந்த ஒரு திட்டத்துக்கு எதிர்த்து பேசியிருக்காருன்னு நாங்க மறுக்கல. ஆனால் விஜய் அவருடைய கட்சி எதை நோக்கி நகருதுன்னு பாத்தீங்கன்னா, அவங்களுடைய அஜெண்டா என்னன்னா, தலித் வாக்குகளை சிதறடிக்கணும், இஸ்லாமிய வாக்குகளை சிதறடிக்கணும். எங்கிருந்து? திமுக கூட்டணியிலிருந்து அந்த வாக்குகளை வந்து சிதறடிப்பது. அதற்கான ஒரு வேலை திட்டம் தான் தவெக தமிழ்நாட்டுக்கு வந்திருக்குது.
சார், இப்போ நீங்க இப்படி சொல்லிட்டு இருக்கும்போது இப்போ இந்த நோன்பு திறந்தது, இந்த ifthar நோன்பு திறந்து அது வந்து எவ்வளவு பெரிய வந்து ஒரு ஒரு விஷயமா பார்க்கப்பட்டதுன்றதை நீங்க பாத்தீங்களா சார்?
இதான் நான் கேள்வி.
அங்க ஆஜிக்கள் வந்து பெரிய லெவல்ல ஆஜிக்கள் யாருமே வந்து வரமாட்டாங்க, மீடியாக்கு ப்ராப்ளம் பேச மாட்டாங்க.
அதே கேள்வியை தான் நான் கேட்க வர்றேன். ஒரு நாள் ஒரு வருடம் ஆச்சு அவர் கட்சி ஆரம்பிச்சு, ஒரே ஒரு நாள் வந்து நோன்பு இருக்கிறாரு.
சார், அவர் இப்பதான் கட்சி ஆரம்பிச்சிருக்காருன்னு நீங்களே சொல்றீங்க
இருக்கு சரி, ரைட்டு, ஒரே நாள் இருக்கட்டும், அது நான் அது தப்பு சொல்லலை. அது வந்து அந்த நல்லிணக்கத்தை உருவாக்குவதற்கு, மக்களிடத்துல வந்து அந்த மாதிரியான ஒரு எண்ணத்தை உருவாக்குவதற்கு நல்ல விஷயம் தான், வரவேற்கிறோம். ஆனா ஒரே ஒரு நாள் அவர் வந்து இருந்ததுக்காக இந்த ஊடகங்கள் இவ்வளவு பெருசா பேசுது. 21 வருஷம் ஒருத்தர் இருக்கிறார், 5 நாட்கள், ஒவ்வொரு ஆண்டு 5 நாட்கள் இருந்திருக்காரு எழுச்சி தமிழ் அண்ணன் thirumavalavan. அதை பற்றி ஏதாவது பேசியிருக்குதா இந்த ஊடகங்கள்?
சார்.
ஏன் பேசல?
21 வருஷம்
ஏன் பேசல? ஊடகங்களுக்கு பாகுபாடான ஒரு ஊடகம் இருக்குதுன்னு தான் சொல்ல வர்றேன்.
சார், இல்ல சார், சார் இல்ல சார், 21 வருஷமா பண்றாரு அப்படின்ற ஒரு விஷயம் இன்னும் மக்களுக்கு அந்த புரிதல் போய் சேரலன்றதை நீங்களும் ஒத்துக்கணும் இல்ல சார்.
புரிதல் இல்ல, ஊடகங்கள் தான்.
சார், இன்னும் மக்கள் விஜய் அவர்களை வந்து கட்சி தலைவரா பாக்கல, சினிமா பிரபலமா பாக்குறாங்கன்றதை நீங்க அக்செப்ட் பண்ணிக்கிறீங்களா சார்?
மக்கள் வந்து அவரை வந்து ரசிகரா தான் பாக்குறான். இன்னும் அவர் வந்து இன்னும் கட்சி தலைவரா கொள்கையை ஏற்றுக்கொண்டு அங்க இருக்கக்கூடிய தொண்டர்கள் எல்லாம் வந்து கொள்கையை ஏற்றுக்கொண்டவர்களா தான் கிடையாது. ஒரு ரசிகரா தான் வர்றான். அவரு ஒரு சினிமா நடிகரா தான் பாக்குறான்.
ரசிகரா வராருங்கல்ல, இந்த ரசிகரா வராங்கல்ல. இப்ப ஃபர்ஸ்ட் வாக்கு ஜெனரேஷன், ஃபர்ஸ்ட் ஜெனரேஷன் வாக்கு இருக்குல்ல, ஒரு கோடி மேல வந்து அவங்க கனெக்ட் பண்ணிருக்காங்க. அந்த 1 கோடி வாக்கு சதவீதம் அவர் வந்தா கூட அவர் வின் பண்ணிட மாட்டாரு, வின் பண்ண மாட்டாரு. ஆனா ஸ்ட்ராங்கான ஒரு எதிர்கட்சி தலைவரா நிப்பாருன்னு நீங்க அக்செப்ட் பண்ண மாட்டீங்களா
ஏங்க நீங்க அரசியலுக்கு யார் வேணாலும் வரலாங்க, ஜனநாயகத்துல அது வருவது என்பது இயல்பு. அதை நாங்க வரவேற்கிறோம், நாங்க அதை சொல்லல. ஆனால் இந்த ஊடகங்கள் எப்படி பார்க்குது? எங்க தலைவர் வந்து 1999 முதல் முதல்ல எலெக்ஷன் நிற்கிறார். ஃபர்ஸ்ட் 15 நாட்கள் இடைவெளி தான் தேர்தலை புறக்கணித்த அமைப்பு. 15 நாட்கள் இடைவெளியில போட்டி போட்டு 2.25 லட்சம் ஓட்டு வாங்குறாரு, 2,25,000 ஓட்டு வாங்குறாரு. இதுவே ஒரு சினிமா நடிகர் ஒரு வேலை வாங்கியிருந்தாங்கன்னா எப்படி பேசியிருக்காங்க? அடுத்த முதல்வர் அந்த நடிகர் தான் சொல்லியிருப்பாங்க.
சார்? இங்க அந்த பாகுபாடு இன்னும் இருக்கே சார்.
ஏன் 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 வந்து இந்த ஊடகங்கள் வந்து ஒரு நடிகரையோ மற்றவங்களையோ தூக்கி பிடிக்கக்கூடிய அந்த ஊடகங்கள் ஒரு ஒடுக்கப்பட்ட சமூகத்திலிருந்து வந்த கொள்கை சமரசமற்று போராடக்கூடிய ஒரு தலைவர் ஏன் தூக்கி பிடிக்கல?
அரசியல் தலைவரும் சினிமா பிரபலமும் இன்னும் சார் இல்ல சார், சார் இல்ல, நீங்க சொல்ற பாயிண்ட்டுக்கே வரேன் சார்.
ஏன் சரி நீங்க தூக்கி கூட பிடிக்க தேவையில்ல, குறைந்தபட்சம் அது உரிய முக்கியத்துவம் கொடுத்துருக்கா?
சார், நீங்க சொல்ற பாயிண்ட்டுக்கே வரேன் சார். அது தேமுதிக விஜயகாந்த் அவர்களுக்கு இருந்த அந்த ஒரு கிரேஸ், அதை நீங்க மறப்பீங்க, அதை நீங்க வந்து மறைப்பீங்களா இல்ல நீங்க மறக்கணுமா? அதை நீங்க கொஞ்சம் யோசிச்சு பாத்தீங்களா?
நாங்க அதுதாங்க சொல்றேன்.
ஏன்னா எப்போதுமே அவங்களுக்குன்னு இருக்கிற ஒரு ஃபேன்ஸ், அவங்களுக்குன்னு இருக்கிற ஒரு கிரேஸ்.
நீங்க
ஏன்னா இந்த சினிமா நடிகர்கள் வந்து அவங்களுக்கு எல்லா தரப்பு ரசிகர்களும் வேணும் சார். இந்த மதம் தான் அந்த மதம் தான்ன்றது அவங்களுக்கு கிடையாது சார்.
பிஜேபி வெறுப்பு அரசியல் மூலம் அரசியல் ஆதாயம் தேட நினைக்குது. இந்த மாதிரி நடிகர்கள் ஆரம்பிக்கிற கட்சி ரசிகர் என்கிற திரைப்படம் என்கிற அதன் மூலம் ஆதாயம், அரசியல் ஆதாயம் தேட நினைக்கிறாங்க. இவங்க என்ன இவ்வளவு காலம் வந்து எதை பத்தி பேசியிருக்காரு விஜய்? எதை பத்தி பேசியிருக்காரா?
இப்போதோ ஏப்ரல் மந்த் வந்து மாநாடு நடத்த போற சார்.
எதை பத்தி பேசியிருக்காரு? இவ்வளவு ஊழலை பத்தி பேசுறதுக்கு விஜய்க்கு என்ன வந்து அருகதை இருக்குது?
ஏப்ரல் மாசம் இப்ப சார் நீங்க தான் சார் சொல்லிட்டு இருக்கீங்க. ஏப்ரல் மாசம் இப்ப மாநாடு
200 கோடி ரூபாய் நீங்க வந்து சம்பளம் வாங்குறேன்னு சொல்றீங்க. 200 கோடி ரூபாய்க்கு உரிய இன்கம் டாக்ஸ் கட்டியிருக்கீங்களா? சொல்ல முடியுமா? வெளியிட முடியுமா? காட்டுங்க பார்ப்போம். நான் இந்தந்த படத்துலலாம் இவ்வளோ பணம் வாங்கியிருக்கிறேன், நான் இவ்வளோ இன்கம் டாக்ஸ் கட்டிருக்கிறேன்னு வெளிப்படையாக வெளியே கொண்டு வாங்க, டிரான்ஸ்பரண்டா வாங்க பார்ப்போம்.
அது இப்போ அதை யோசி சார்.
ஊழலை அதாவது இல்லை,
இப்ப இருக்கிற அது சார் இப்ப இருக்கிற அது ஒரு மத்திய அரசு வந்து அதை அவங்க கணக்குல எடுத்திருக்க மாட்டாங்களா சார்?
எதை கணக்கில் எடுத்திருப்பாங்க?
அவங்க வை ப்ரோ ராங் ப்ரோ அப்படின்னு அவர் பேசினது அந்த மும்மொழி கொள்கை எதிர்த்து தான் வை ப்ரோ ராங் ப்ரோன்னு பேசினாரு. அதுக்கு அண்ணாமலை அவர்களும் வந்து ராங் ப்ரோ வை ப்ரோ அப்படின்னு அவரும் பேசினாரு
ஏங்க அவரு இன்னும் தயவு செய்து விஜய் அவர்களுக்கு சொல்லிக்கொள்ள விரும்புவது, நீங்க இன்னும் சினிமா எண்ணத்திலே நீங்க இருக்காதீங்க. நீங்க ஒரு அரசியல் தலைவரை வந்திருக்கீங்க, அரசியல் தலைவர் மாதிரி நீங்க பேசுங்க, அரசியல் தலைவர் மாதிரி நீங்க புரிஞ்சுக்கிங்க, அரசியல் தலைவர் மாதிரி எதிர்வினையாற்றுங்க. நீங்க சினிமா டைலாக்ஸை இன்னும் வா ப்ரோ போ ப்ரோன்னு பேச வேண்டிய தேவை என்ன இருக்குது?
சார். அவர் வைப்ரோ ராங் ப்ரோ பேசினதுக்கு தான் சரத்குமார் அவர்கள் ஆகட்டும் சரி, சீமான் அவர்கள் ஆகட்டும் சரி, ஏன் அண்ணாமலை அவர்கள் ஆகட்டும் சரி, எல்லாருமே வைப்ரோ ராங் ப்ரோ அதே மாதிரியே பேசினாங்களே.
அதை தாங்க சொல்றேன்.
அப்ப எடுத்துக்கலன்னா ஏன் சார் அவங்க எல்லாரும் பதில் கொடுக்க முடியும்
நான் சொல்ல வர்றது அதான், சினிமாட்டிக்கா இருக்குது. நீங்க பேசுவதே டைலாகை வந்து என்ன எழுதி கொடுத்ததை டெலிவரி பண்ற மாதிரி இருக்குதே வழிய உங்களுக்கு சொந்தமா வந்து பேசக்கூடிய ஒரு ஆற்றலை வந்து நீங்க இருக்குதான்னா எனக்கு இல்லைன்னு தான் நான் சொல்லுவேன்.
சார்? நான் இப்போ கடைசியா ஒரு கேள்வியோட கேட்கிறேன் சார். adhav arjuna ஸ்லீப்பர் செல்லா சார்? விசிகேல இருந்து போய் தாவேக்காக்கு வேலை செஞ்சவர்.
adhav arjuna ஏன் ஸ்லீப்பர் செல்லாவார்? adhav arjuna வந்து எங்க கட்சியில வந்து இருக்கும்போது அவர் ஒரு அஜெண்டாவோட வந்தார். அந்த அஜெண்டா இங்க வந்து நடக்கலைன்னா வெளியில போயிட்டார், அவ்வளவு சிம்பிள். அவருக்கு ஒரு அஜெண்டாவோட தான் இதுக்குள்ள வந்தார்.
அப்போ விசிகேவை எப்படியாவது வந்து tvk க்கு வந்து அவர் எப்படியாவது, ஏன்னா இப்ப எப்படி இருந்தாலும் விசிகேக்கு கூட்டணி கட்சியில இருக்கும் போதே அவங்களுக்கு கொடுக்க வேண்டிய எந்த ஒரு உரிமையும் கொடுக்கல.
விசிகேவை டெவலப் பண்றதுக்கு ஏன்
ஏன் நேற்று கபடி போட்டி நடந்த ஒரு இடத்துல கபடி போட்டி நல்லா விளையாடினான்ற ஒருத்தருக்காக வெட்டுறதெல்லாம் எப்படி சார்? பைக்ல போறவங்க கையை வெட்டுறது என்ன சார்?
அந்த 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 சம்பவத்தை விடுதலை சிறுத்தைகள் வன்மையாக கண்டிக்கிறது. இதுக்காக நாளை
நீங்க கண்டிச்சுக்கிட்டே தான் சார் இருக்கீங்க. நீங்க எதுக்கு தான் கண்டிக்கல?
சரி சரி ஏன் வந்து அது நடக்கு?
பாலியல் வன்கொடுமைக்கு கண்டிச்சீங்க, அப்புறம் வந்து வேங்கை வயல்ல போய் நீங்க போராடினீங்க கண்டிச்சீங்க, மதுவுக்கு போராடினீங்க கண்டிச்சீங்க.
சரி, நான் கேட்கறதுக்கு பதில் சொல்லுங்க. ஏன் வந்து இதெல்லாம் நடக்குது?
திமுக ஆட்சியில இருக்கிறது தான் சார் இதெல்லாம் நடக்குது.
அப்போ 1947க்கு முன்னாடி சுதந்திரம் பெற்று 75 ஆண்டுகள் ஆயிடுச்சு. இப்போதான் அந்த அரசாங்கம்லாம் வந்துருக்குது. அதுக்கு முன்னாடி ஏன் நடந்தது? அதுக்கு முன்னாடி எப்படி சாதி கொடுமைகள் ஏன் நடந்தது?
என்ன நடந்தது சார்? அப்பெல்லாம் ஜாதி கொடுமைகள் ஜாஸ்தி இருந்தது சார். இப்போ எல்லாருமே நீங்க என்ன சொல்றீங்க, இங்க இருக்க 48% இருக்கு, இவங்க ஜிஆர்இ வந்து ரேஷியோ வந்து 48% இருக்கு அப்படின்னும் போது அப்ப இன்னும் மக்களோட படிப்பறிவையும் லிட்ரஸி ரேட்டும் வந்து அவங்க யோசிக்கிற திறமையும் ஜாஸ்தியா தானே சார் இருக்கணும்.
அதுதான் சொல்றேன், சமூக மாற்றத்துக்கான சமூக மாற்றத்துக்கான கல்வி இல்லை.
வேங்கை வயல் ஏன் சார் நடந்தது
அதுதான் நான் இன்னும் அடிப்படையாக சொல்லணும்னா, இந்த கல்வி திட்டம் என்பது இந்த சமூகம் ஏற்கனவே இருக்கக்கூடிய சமூகம் எப்படி இருக்குதோ அப்படியே கெட்டிப்படுத்தப்பட்ட ஒரு சமூகமாகவே இருக்கணும் தான் இந்த கல்வி திட்டம் இருக்குது. அதை தான் நாங்கள் வந்து இப்போ வரக்கூடிய தேசிய கல்விக் கொள்கை என்பதும் ஏற்கனவே இருக்கக்கூடிய சமூக கட்டமைப்பு எப்படி இருக்குதோ அதை கெட்டிப்படுத்துவதற்கான ஒரு கல்வி திட்டம் தான். அதுக்காக தான் நம்ம எதிர்க்கிறோம். ஆகவே இங்க இருக்கக்கூடிய கல்வி முறை என்பது மாற்றப்படணும். சமூக மாற்றத்தை ஏற்படுத்துவதற்குரிய வகையில இந்த கல்வி திட்டம் இருக்கணும்னு தான் நாங்கள் சொல்றோம்.
சார்? நான் கடைசியா நான் சார், நான் எல்லாத்தையுமே தாண்டி இப்போ நீங்க சொன்ன எல்லாத்தையும் நான் கடைசியா ஒரே ஒரு கேள்வியோட இதை முடிச்சுக்கிறேன்.
அதனால
நீங்க இப்போ திமுகல இருந்து வெளில வருவீங்களா மாட்டீங்களா? திமுக உங்க கூடவே இருந்து உங்களுக்கு எந்த மாதிரியான, இப்போ நீங்க சட்டமன்ற தேர்தல் வரப்போது எத்தனை நீங்க வந்து கேட்க போறீங்க சீட்டு?
எத்தனை சீட்டு
சார், காங்கிரஸ் நீங்க மும்பையில போய் நீங்க 10 சீட்டுக்கு நிந்தீங்களா? மும்பையில அங்க எப்படியாவது நாங்க போய் நிக்கணும்னு சொல்லிட்டு தனியா நிந்தீங்க.
தனியா நின்னோம், தனியா நின்னோம்,
அங்கேயே 10 சீட் உங்களுக்கு அலோகேட் ஆச்சா? 10 சீட் நீங்க நிந்தீங்களா?
அலக்கேட்டு இல்லை, நாங்களா நிக்கிறது.
சரி, 10 சீட் நீங்க நிந்தீங்க. நீங்களா நிந்தீங்க. அதுவும் தாராவி அங்க கூட நீங்க நிக்கல, தமிழ் பேசுற இடத்துல ஃபுல்லா வந்து ஹிந்தி பேசுற ஒரு இடத்துல போய் நீங்க நிந்தீங்க, மராத்தி இடத்துல பேசல போய் நீங்க நிந்தீங்க.
மராத்தி பேசுற இடத்துல
இங்க இவ்வளவு தூரம் நீங்க மத நல்லிணக்க பேரணி பண்றீங்க, அவங்களுடைய சேர்ந்து கூட்டணி கட்சியில இருந்து அவங்களுக்கு பிஜேபிக்கு அகைன்ஸ்ட் அவ்வளவு தூரம் பண்ற நீங்க இப்ப உங்களுக்கு எத்தனை வந்து ஓட்டு கொடுப்பான்? ஐ மீன் எத்தனை வந்து
விடுதலை சிறுத்தைகள் கட்சியும் எங்களுடைய தலைவரும் அடைந்திருக்கிற உயரம் அல்லது உழைப்பு, அந்த உழைப்புக்கேற்ற உயரம் வந்து வரலன்னு தான் நாங்களும் சொல்கிறோம். எங்களுடைய உழைப்புக்கேற்ற உயரத்தை நாங்கள் அடையலை.
வெளில வந்துருவீங்களா?
எங்களுடைய தலைவர் சொல்றாரு, எங்களுடைய தலைவர் சொல்ற, அதுக்கு பதில் சொல்லு.
டிவிகேவோட சேர்ந்து, tvk விஜயோட சேர்ந்துருவீங்களா? ஏன்னா அவர் தான் வந்து இல்ல சார், நான் எனக்கு அவர் வந்து இப்ப சொல்லிட்டாரு, நான் வந்து அவர் தான் சீஃப் மினிஸ்டரா நிப்பாரு, ஆனா நான் வந்து ஷேர் நான் வந்து உங்களுக்கு அந்த ஆட்சியிலையும் அதை பங்கு தரேன், அதிகாரத்திலையும் பங்கு தரேன்றதை கிளியரா தெளிவா சொல்லிட்டாரு.
எங்க
இங்க உங்களுக்கு எதுவுமே தரல. இத்தனை வருஷமா நீங்க இருக்கீங்க, 2 சீட்டு 3 சீட்டு 4 சீட்டுக்காக நீங்க இன்னும் நின்றுட்டு இருக்கீங்க சார்.
விஜயோட நோக்கம் வந்து இங்க வந்து அரசியல் கட்சி ஆரம்பிச்சு அவர் முதலமைச்சர் ஆகணும், அதிகாரத்துக்கு வரணுன்றது தான் அவருடைய நோக்கம். எங்களுடைய நோக்கம் வெறுமனே அதிகாரத்துக்கு வருவது அல்ல, வெறுமனே எம்எல்ஏக்களாக வருவது மட்டுமல்ல, எம்பிக்களாக வருவது மட்டுமல்ல, முதலமைச்சர் ஆகுவது என்பது மட்டுமல்ல.
சார் நீங்க ஒரு விஷயம் புரிஞ்சுக்கல சார், அதிகாரத்துல இல்ல அப்படின்னா உங்களால ஒரு பேரணிக்கு கூட நீங்க இன்னும் பர்மிஷன் கேட்டுதான் சார் நிக்கணும்.
அதை தான் சொல்ல வரேன். அது மட்டுமல்ல, அந்த அதிகாரத்தின் மூலம் சமூக மாற்றத்தை ஏற்படுத்தணுன்றதுதான் எங்களுடைய நோக்கம். விஜயோட நோக்கமோ மற்ற கட்சியுடைய நோக்கமோ அது அல்ல.
அப்ப tvk விஜயே தனியா நிக்கும் போது வாங்க வெளில வந்து நீங்க தனியா நின்றுருக்கலாமே.
எங்களுக்கு என்ன அது தேவை இருக்குது? நாங்க தான் உருவாக்கின கூட்டணி இது, திமுக கூட்டணி. நாங்க உருவாக்கின கூட்டணி. திமுக கூட்டணியில் நாங்கள் உறுப்பினர் கிடையாது. திமுக கூட்டணி உருவாக்கியவர்கள் முதன்மையான பங்கு தலைவர் எழுச்சி தமிழுக்கு இருக்கு. நாங்க உருவாக்கின கூட்டணி பாதுகாக்க வேண்டியது எங்களுடைய கடமை தானே. நீங்க வந்து எல்லாமே எதை நோக்கி இருக்குதுன்னா திமுக கூட்டணியை பலவீனப்படுத்தணும். ஏன் பலவீனப்படுத்தணும்? ஒரு சித்தாந்தத்தின்
ஏன் சார் பலவீனப்படணும்னு நாங்க நினைக்க போறோம்? உங்களுக்கு கொடுக்க வேண்டிய வந்து அந்த உரிமைகள் நீங்க கொடுக்கப்படலன்றத அதான் சார்.
நீங்க நீங்கன்னா நீங்க இல்ல, RSS BJP மற்ற கட்சிகள் ஏன் நினைக்கிறாங்கன்னு சொன்னா, இந்த சித்தாந்தத்தை தாங்கி பிடிக்கக்கூடிய, ஆரியத்தை எதிர்க்கக்கூடிய, சனாதனத்தை எதிர்க்கக்கூடிய வல்லமை பொருந்திய ஒரு கொள்கை தெளிவுள்ள ஒரு இயக்கங்களா இது இருக்குது என்பதுதான் அதுக்கு காரணம்.
சார், மத நல்லிணக்க பேரணிக்கு கொடுக்கலன்னு சொல்லிட்டு உங்க தலைவரே விரக்தியில பேசியிருக்கிறதா தாவேக்கால இருக்கிற ராஜ்மோகன் சொல்றாரு. அவரே சொல்லும் போது இப்ப மத்த கட்சிகள் எல்லாம் இப்ப வரமாட்டாங்களா சார்?
இல்ல, ராஜ்மோகன் சொன்னது நான் வந்து இல்லைன்னு சொல்லல, நாங்களே சொல்றோம். அவரு ராஜ்மோகன் எதுக்கு சொல்லணும்? நாங்களே தான் திமுக கூட்டணி, திமுக வந்து இது கொடுக்கல என்பது வந்து சரியல்ல, இது ஜனநாயக உரிமை, இந்த ஜனநாயக உரிமையை மறுப்பது என்பது திமுக மறுப்பது என்பது சரியல்ல தான் நாங்களே சொல்றோம். ராஜ்மோகன் சொல்ல வேண்டிய அவசியம் இல்லை.
சார் நீங்க மட்டும்தான் சார் எதுவுமே இல்லை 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 அப்படின்னு சொல்றீங்க. விஜய் அவர்கள் கட்சி ஆரம்பிக்கும் போது தலைவர், உங்க தலைவர் அவர்கள் வந்து வாழ்த்து தெரிவிச்சாரு. அதே மாதிரி உங்க கட்சி அங்கீகாரம் அடைஞ்சதுல அதுக்கு விஜய் அவர்கள் வந்து இது வந்து உங்களுக்கு வாழ்த்து தெரிவிச்சாரு. மீனவர் பிரச்சனைக்காக இப்ப போராடும் போது உங்க 2 நாளைக்கு முன்னாடி உங்க தலைவர் அவர்கள் வந்து அந்த பிரஸ் மீட்ல பேசும்போது நீங்க கூட பின்னாடி இருந்தீங்க, அதுக்கு அவர் வந்து வாழ்த்து தெரிவிச்சாரு. இப்போ உங்க தலைவருக்கு மத நல்லிணக்க பேரணிக்கு இந்த மாதிரி சப்போர்ட் வரல, இல்ல அவங்க அப்ரூவல் கொடுக்கல அப்படின்னோடனே அவங்க கட்சியில இருந்து இப்ப வந்து பேசும்போது உங்களுக்கே தெரியல, திரையும் மடிவுல நீங்க இப்ப பிடிமா
அதாவது விஜய் அவர்கள் கட்சி ஆரம்பிச்சதோ,
உள்ள என்ன நடக்குது? நீங்க பேசுறதும் அவங்க வாழ்த்து சொல்றதும் அவங்க வாழ்த்து சொல்றதும் நீங்க பேசுறதும் உங்களுக்கே தெரியுதா சார்?
விஜய் அவர்கள் கட்சி தொடங்கியதை வரவேற்றார் எங்களுடைய தலைவர். அவர் மாநாட்டை நடத்திய போதும் வரவேற்றார். இப்பொழுது நீங்கள் சொன்ன மாதிரி வந்து
அந்த புத்தக வெளியீட்டு விழால என் மனசெல்லாம் அங்கதான் இருக்குன்னு சொன்னாரே சார்.
புத்தக வெளியீட்டில் அவர் பேசினதையும் நான் வந்து அவர் பேசினதை வந்து ஏற்றுக்கிட்டோம், வரவேற்கிறோம். இப்போ மீனவர் பிரச்சனைக்காக அவர் பேசினதுக்கும் வந்து அந்த போராட்டத்துக்கும் வந்து தலைவர் வந்து வாழ்த்து சொன்னார். அப்படி மக்களுக்கான பிரச்சனைகளை அவங்க வரணும், வருவது என்பதுதான் சரியானது என்பதெல்லாம் சொன்னார். நாங்கள் எங்களை பொறுத்த வரைக்கும் தவெக இப்போதுதான் புதுசாக உருவாகி இருக்கக்கூடிய ஒரு கட்சி. அவங்க வந்து இன்னும் வந்து தேர்தல் களத்துகளில் போட்டி போடாத ஒரு கட்சி. தேர்தல் களத்தில் எந்த ரிசல்ட்டையும் இது வரைக்கும் தராத ஒரு கட்சி. அந்த கட்சிக்கு வந்து ஊடகங்கள் இன்னைக்கு தூக்கி பிடிச்சி அவங்களுக்கு 10% இருக்குது, 15% இருக்குது, 20% இருக்குது என்பதை விவாதமாக்குறாங்க. ஏன் விவாதமாக்குறாங்கன்னு சொன்னால், இங்கே அவங்களுடைய குறி என்பது மறுபடியும் மறுபடியும் நான் அந்த ஒற்றை பாயிண்ட்ல தான் சொல்ல வேண்டியது இருக்குது. அவங்களுடைய குறி என்பது திமுகவை வீழ்த்த வேண்டும், திமுக கூட்டணியை வீழ்த்த வேண்டும். ஏன் வீழ்த்தணும்னா, ஆரியத்துக்கு எதிரான ஒரு சித்தாந்தம் கொண்ட ஒரு கொள்கையுடைய ஒரே ஒரு மாநிலம் தமிழ்நாடும் கேரளாவும் தான். அந்த ரெண்டு மாநிலத்தில் தான் இன்னைக்கு வந்து கம்யூனிஸ்ட் சித்தாந்தமும் இங்கே திராவிட சித்தாந்தமும் அதுக்கு நேர் எதிராக இருக்குது. அந்த நேர் எதிராக இருக்கக்கூடிய இந்த மாநிலத்தில் எப்படியாவது டீஸ்டபிளைஸ் பண்ணணும், இந்த கூட்டணியை உடைச்சி பலவீனப்படுத்தணும். அதற்கு விடுதலை சிறுத்தைகளை தான் டார்கெட் பண்றாங்க. ஏன் விடுதலை சிறுத்தைகளை டார்கெட் பண்றாங்கன்னா, இவங்க தான் வந்து அதுக்கு அந்த கூட்டணியில் அச்சாரமா இருக்கிறாங்க. இந்த கூட்டணியுடைய வலிமைக்கு இவங்க தான் அடிப்படை காரணமாக இருக்கிறாங்க. இவங்க மூலமாக தலித் வாக்குகளெல்லாம் இன்னைக்கு வந்து ஒரு சேர வருது. தலைவர் திருமாவளவனால பொதுமக்களுடைய அனைத்து தரப்பு மக்களுடைய நல்லெண்ணத்தை பெற்றவராக இருக்கிறாரு. அப்போ
நடுவுல 10 வருஷம் நீங்க கூட்டணியில இருந்துமே அவங்க ஆட்சிக்கு வரல சார் டிஎம்கே, அதை மறந்துடாதீங்க.
யாரு
டிஎம்கே நடுவுல நீங்க கூட்டணியில இருந்த போது கூட 10 வருஷம் நீங்க ஆட்சிக்கு வரல சார்.
கடந்த 5 தேர்தல்களில் 3 பொது தேர்தல்கள், 2 உள்ளாட்சி தேர்தல்களில் தொடர்ச்சியான வெற்றி பெற்றிருப்பதற்கு விடுதலை சிறுத்தைகள் காரணம் என்பதை முதலமைச்சரே ஒரு மீட்டிங்ல வந்து சொல்றாரு. நாங்கள் வந்து வெற்றி பெற்றதுக்கு நீங்கள் தான் விடுதலை சிறுத்தைகள் தான் காரணம்னு சொல்லியிருக்காங்க. அப்போ விடுதலை சிறுத்தைகள் வந்து ஒரு தவிர்க்க முடியாத ஒரு சக்தியாக திமுக கூட்டணியில் இருப்பதனால் திமுக கூட்டணியை திமுகவை வீழ்த்த வேண்டும், பலவீனப்படுத்த வேண்டும் என்பதுதான் நோக்கம். அதற்காக தான் என்னை பொறுத்த நான் அப்படி எனக்கு ஒரு ஐயம் இருக்குது. தாவேக்காவுடைய வரவு என்பது இந்த திமுக கூட்டணியை பலவீனப்படுத்த வேண்டும். அந்த பலவீனப்படுத்துறன்றதே தாவேக்காவுக்கு தெரியாத அளவுக்கு அவங்க வந்து இருந்துக்கிட்டு அதுக்கு பின்னாடி இந்த கொள்கையை நிர்மூலமாக்க செய்யணுன்றது தான்
சார்.
நீங்க சார், நீங்க வந்து ரொம்ப டெக்னிக்கலா வந்து நீங்க அதை வேற மாதிரி சொல்றீங்க சார். சிம்பிளா வந்து என்னன்னா, இப்ப adhav arjuna விசிகேல இருந்து tvk போயிருக்காரு. இப்போ விசிகேல இருந்து ஒன்னு ஸ்லீப்பர் செல்லா ஆதவ் அர்ஜுனான்றதை நான் கேட்டேன். இன்னொன்னு என்னன்னா, adhav arjuna வந்து ஒன்னு விசிகேவை இங்க கொண்டு போய் tvk ல சேர்த்துருமான்றது தான் என்னோட கேள்வி. அது இருக்கா இல்லையா சார்?
இல்ல, திமுக கூட்டணியிலே தொடர்வோம், 2026 தேர்தலை திமுக கூட்டணியிலே தொடர்வோம் என்பதை எங்க தலைவர் சொல்லியிருக்காரு.
கிடையாது.
அதுல எந்த மாற்றமும் கிடையாது. ஏன் நாங்க மாற வேண்டிய தேவை இருக்குது? எங்களுடைய கூட்டணி இது, நாங்கள் இன்னும் பலப்படுத்த வேண்டிய கூட்டணி. இன்னும் சமீபத்தில் வந்திருக்கக்கூடிய புள்ளி விவரங்களை சர்வேல கூட வந்து 52% வந்து திமுக கூட்டணிக்கு ஆதரவு இருக்குது மக்கள் கிட்டன்னு சொல்லியிருக்காங்க. அப்படி இருக்கிற போது நாங்கள் ஏன் போனோம்? ஒரே ஒரு விஷயத்துல மட்டும் நாங்கள் அப்படி ஒரு சூழ்நிலை வந்ததுதானே பிரச்சனை வரும். எப்போ வரும்னா, பாமக பாஜக இருக்கக்கூடிய கூட்டணியிலேயோ அவர்களோட கூட்டணி சேர மாட்டோம். அப்படி ஒரு நிர்பந்தம் வருகிற போதுதான் இந்த கூட்டணி பற்றியான பிரச்சனையை நாங்கள் வந்து பேச வேண்டிய வரும் வழியா அதுவரையிலும் திமுக கூட்டணியை தான் நாங்கள் தொடர்வோம்.
அது வரைக்கும் நீங்க இங்கதான்
அது எங்களுடைய கூட்டணி, இது நாங்கள் உருவாக்கிய கூட்டணி, இந்திய கூட்டணி நாங்கள் உருவாக்கிய கூட்டணி, நாங்களும் எங்களுடைய தலைவரும் சேர்ந்து உருவாக்கிய கூட்டணி தான் இந்திய கூட்டணி.
உங்களோட கூட்டணி, Fine sir. இப்போ நீங்க இவ்வளவு விஷயங்கள் வந்து சொல்றீங்க. நான் ஏற்கனவே சொன்ன மாதிரி தான் அரசியல் களம் மாறும் பொழுதுதான் எந்த மாதிரியான ஒரு விஷயங்கள்லாம் இங்க இன்னும் மாறப்போகுது அப்படின்றத நம்ம பொறுத்திருந்து பார்க்கலாம். உங்களோட பொன்னான நேரத்துக்கு ரொம்ப நன்றி சார்.
நன்றி, வணக்கம்.